விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குலதெய்வம் தான். ஆடி மாதம் குலதெய்வ வழிபாடு எங்கே இருந்தாலும், வெளிநாட்டில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு ஆன்லைன்லேயோ அல்லது வீட்டில் ரிலேஷன்ஸ் கிட்ட சொல்லி குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு பூஜை பண்ணிடுது. குலதெய்வ ஃபோட்டோ வச்சு கும்பிட்றது விசேஷம். பரம்பரையாக இருக்கக்கூடிய நோய் உபத்திரம் திடீர்னு தலை தூக்குமா விருச்சகத்துக்கு, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக கவனம். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, மண் வாங்குறது, நிலம் பணம் பணம் வாங்குறது, கோல்டு வாங்குறது, ஆடை ஆபரணம் வாங்குறது எல்லாம் நடக்கும். புது பொறுப்புகள் வரும். செல்வாக்கு உயரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சிக்கல் தீரும். பரம்பரையாக இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தீரும். சனி வக்கரத்தில் இருப்பதனால் தைரியமாக இருக்கும். சொகுசு ஏற்படும். புதிய பொறுப்பு கிடைக்கும் ஐயா. ப்ரமோஷன் கிடைக்கும். இவ்வளவு நாள் நீங்க என்ன நிலைமைங்க இருந்தால் அதோட ஒரு பெட்டர்மெண்ட் கிடைக்கும். தைரியமா சொல்லலாம், திமிரா சொல்லலாம். என் நிலைமை இப்படியே இருக்கும்னு நினைக்காத, மாறும்னு சொல்லுங்க. ஆடி மாதம் ஆவணி மாசத்துலலாம் உங்களுக்கு டெவலப்மெண்ட்டு தான். உங்களை ஏளனம் செய்தவர்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை தீரும். உத்தியோகம் ஏற்றம் பெறும். நம்பிக்கையுடன் இருங்க. உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். திருமணம், புத்திர சந்தானம் எல்லாம், பிள்ளைகளுடைய கல்யாணம், உங்களுடையது, உறவினர் கல்யாணம், ரத்த பந்த உறவுகள் கல்யாணம் எல்லாம் டக்குன்னு நடக்கும். நீங்க இருக்கிற வீட்டிலே. பிள்ளைகளுடன் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடன் சமாதானமாக செல்லக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்னு பரம்பரையா இருக்கிற நோய் விஷயம்லாம் கவனமா இருக்கணும். தலைவலி சம்பந்தப்பட்ட நோய் விஷயம்லாம் கவனமா இருக்கணும். வாகனத்துல வித்தம் மட்டும் காட்டக்கூடாது விருச்சக ராசிக்காரங்க, கவனம். தொலைதூர பயணம்னா ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போகணும். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய விருச்சகம் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம்.
வேற என்ன வேணும்? நிலம் வீடெல்லாம் தைரியமாக போய் வாங்குங்க. ஆடி மாதம்லாம் பார்க்காதீங்க, அட்வான்ஸ் கொடுங்க.